அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் லூர்துமேரி. என்னை எல்லோரும் செல்வி என்று அழைப்பார்கள். எனக்கு தற்போது முப்பத்தி ரெண்டு வயதாகிறது. நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்து வருகிறேன். நான் தற்போது புதுச்சேரி அரியாங்குப்பம் பகுதியில் வசித்து வருகிறேன். எனக்கு திருமணமாகிவிட்டது. என் கணவனுடைய பெயர் ஞானசேகரன். என் கணவர் ஆட்டோ ஓட்டுநராக வேலை செய்து வருகிறார். எனக்கு தற்போது இரண்டு ஆண் குழந்தைகளும் உள்ளது. என் பக்கத்து வீட்டில் வசிப்பவர் தான் செல்வம். செல்வமும் என்னுடைய கணவனான ஞானசேகரும் நண்பர்கள். செல்வம் மணல் ஜல்லி வியாபாரம் செய்து வருகிறார். செல்வம் என் கணவனின் நண்பர் என்பதால் அவர் அடிக்கடி என்னுடைய வீட்டுக்கு வந்து சென்று கொண்டிருந்தார். இதன் காரணமாக எனக்கும் அவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கமே நாளடைவில் எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. என்னுடைய கணவன் ஆட்டோ ஓட்டுநராக இருப்பதால் நான் அவரை இரவில் உல்லாசத்துக்கு அழைத்தாலும் அவர் எனக்கு கடுமையான உடல் வலி இருக்கிறது, இன்று வேண்டாம், நாளை பார்த்து கொள்ளலாம் என்று சொல்வார். மறுநாள் அழைத்தாலும் கூட எனக்கு உடல் வலி இருக்கிறது என்று சொல்லி நாட்களை கடத்தி கொண்டே போவார். உடல் சுகத்துக்காக நானும் ஏங்கிக் கொண்டிருந்தேன். வாழ வேண்டிய வயதில் இப்படி என் வாழ்க்கையே நாசமாகிறது என்றும் நான் ஏங்கிக் கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் தான் அவருடைய நண்பரின் அறிமுகம் எனக்கு ஏற்பட்டு அதுவே நாளடைவில் தகாத உறவாக மாறியது. நான் என்னுடைய உடல் தேவைக்காக என் கணவன் வீட்டில் இல்லாத சமயங்களிலெல்லாம் அவருடைய நண்பரை வீட்டுக்கு அழைத்து அவருடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். நான் எப்போது அவரை வீட்டுக்கு அழைத்தாலும் அவர் உடனடியாக என்னுடைய வீட்டுக்கு வந்து விடுவார். அவர் ஒரு நாளும் என் கணவனைப் போல உடல் வலி என்றெல்லாம் சொல்ல மாட்டார். இதன் காரணமாக நான் அவருடன் அடிக்கடி உல்லாசம் இருக்க வாய்ப்பும் கிடைத்தது. இப்படியே எங்களுடைய கள்ளக்காதல் நீண்டு கொண்டே இருந்தது. அரசல் புரசலாக அவருடைய நண்பர் அடிக்கடி என்னுடைய கணவன் இல்லாத போது வீட்டுக்கு வந்தது என் கணவனின் காதுக்கும் தெரிந்துவிட்டது. அதன் பிறகு என் கணவர் எங்களை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். ஒரு நாள் அவர் எனக்கு சவாரி வந்துவிட்டது என சென்றவர் கொஞ்ச நேரத்திலேயே வீட்டுக்கு திரும்பி வந்து விட்டார். அந்த சமயத்தில் அவருடைய நண்பரான செல்வமும் நானும் வீட்டில் இருந்ததை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்தார். அதனால் என்னுடைய தகாத உறவு என் கணவனுக்கு தெரிந்துவிட்டது. இதனால் அவர் என்னுடைய கணவனை கண்டிக்கவும் செய்தார், என்னை கண்டிக்கவும் செய்தார். அவருடைய நண்பரை திட்டியும் வீட்டிலிருந்து அனுப்பிவிட்டார். அதன் பிறகு அவர் இனிமேல் இந்த கள்ளக்காதலை தொடரக்கூடாது எனவும் எச்சரிக்கவும் செய்தார். ஆனால் என்னால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என்னுடைய வயதுக்கு எனக்கு உடல் தேவை அதிகமாகவும் இருந்தது. என்னதான் என் கணவன் என்னை கண்டித்தாலும் கூட நான் அதனை பொருட்படுத்தாமல் என்னுடைய செல்வத்துடன் தகாத உறவை தொடர்ந்து கொண்டிருந்தேன். மீண்டும் அவருடன் அடிக்கடி உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் கோபமான என்னுடைய கணவர் என்னுடைய தகாத உறவு தெரிந்து என்னை கண்டிப்பது மட்டுமல்லாமல் என்னை அடித்து உதைக்கவும் செய்தார். இது குறித்து நான் என்னுடைய காதலனான செல்வத்திடமும் சொன்னேன். அவனுக்கும் கோபம் வந்தது. த தடையாக இருக்கக்கூடிய என் கணவனை கொலை செய்துவிட்டால் நாங்கள் இஷ்டம் போல எப்போது வேண்டுமானாலும் உல்லாசமாக இருக்கலாம் என்று எங்களுக்கு தோன்றியது. அதனால் என்னுடைய என் கணவனை கொலை செய்ய நாங்கள் முடிவு செய்தோம். அதே சமயத்தில் நாங்கள் மாட்டிவிடக்கூடாது எனவும் முடிவு செய்தோம். அதற்காக நான் என்னுடைய கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருக்கும் போதுதான் என் கணவனை கொலை செய்ய வேண்டும் என நான் என்னுடைய காதலான செல்வத்திடம் நான் சொல்லிவிட்டேன். அதற்கு அவனும் சம்மதம் தெரிவித்து விட்டார்.
என் கணவனை கொலை செய்வதற்காக செல்வம் அவருடைய நண்பர் ஒருவரை ஏற்பாடு செய்திருந்தார். அவருடைய நண்பரான பாலாஜியும் எங்களுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய என் கணவனை கொலை செய்ய அவரும் எங்களுக்கு உதவி செய்வதாக கூறியிருந்தார். என்னுடைய கணவனை கொலை செய்து புதைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் முன்கூட்டியே இடையார்பாளையத்தில் உள்ள ஒரு காட்டுப்பகுதியில் குழியை தோண்டி வைத்திருந்தோம். சம்பவத்தன்று நான் வேலைக்கு சென்ற பிறகு என் கணவனான ஞானசேகரன் மட்டும் வீட்டில் தனியாக இருந்தார். அப்போது பாலாஜி என்பவர் என்னுடைய வீட்டுக்கு வந்து என் கணவனான ஞானசேகரனை அழைத்து, இடையார்பாளையத்தில் ஒரு மரம் இருக்கிறது. இடையார்பாளையம் சுண்ணாம்பாறு சங்கனபரணி ஆற்றங்கரை அருகே ஒரு சந்தன மரம் இருக்கிறது. அதனை நீ எனக்கு வெட்டி கொடுத்தால் நான் உனக்கு அதிகமாக பணம் தருவதாக என் கணவனை அழைத்தார். என் கணவனும் அதிகமாக பணம் கிடைக்கிறதே என்ற ஆசையில் பாலாஜியுடன் அவருடைய இருசக்கர வாகனத்திலேயே அவர் சொல்லும் இடத்திற்கு சென்றார். அங்கு சென்ற பிறகு பாலாஜி என் கணவனிடம், நீங்கள் முன்னால் செல்லுங்கள், நான் சிறுநீர் கழித்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லி என் கணவனை காட்டுப்பகுதியில் முன்னால் நடக்க விட்டார். என் கணவன் முன்னால் நடந்து செல்ல பின்னாலேயே நடந்து வந்த பாலாஜி தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் என் கணவனின் தலையில் ஓங்கி வெட்டினார். இதில் இரத்த வெள்ளத்தில் சுருண்டு துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே என் கணவன் பரிதாபமாக உயிரிழந்தார். அதற்கு முன்பே அங்கு செல்வமும் அவருக்காக காத்து கொண்டிருந்தார். என் கணவனை கொலை செய்த பிறகு இருவரும் சேர்ந்து ஏற்கனவே அங்கு தோண்டி வைக்கப்பட்ட இடத்தில் அந்த குழியில் என் கணவனின் உடலை போட்டு மூடிவிட்டனர். யாருக்கும் எந்தவிதமான சந்தேகம் வராதபடியும் நடந்து கொண்டனர். என் கணவனை கொலை செய்த அன்று செல்வம் என் கணவனுக்கு ஃபோன் செய்யவும் இல்லை, எனக்கும் ஃபோன் செய்யவில்லை. இதனால் நாங்கள் மாட்டிக்கொள்ள மாட்டோம் என நாங்கள் நினைத்தோம். நான் வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வரும்போது பக்கத்து வீட்டில் இருந்த செல்வம் எனக்கு சைகை மூலமாக சிக்னல் கொடுத்தார். நாம் சக் நாம் நம்முடைய திட்டம் வெற்றிகரமாக முடிந்துவிட்டது என்றும் உன்னுடைய கணவனை கொலை செய்து புதைத்து விட்டோம் எனவும் எனக்கு சைகை மூலமாக காட்டினார். நானும் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன். இனி எங்களுடைய தகாத உறவுக்கு யாரும் இடையூறில்லை. நினைத்த போதெல்லாம் நான் செல்வத்துடன் உல்லாசமாக இருக்கலாம் என்று நினைத்தேன். அதன் பிறகு எங்களுடைய திட்டத்தின்படியே என் மீது போலீசாருக்கு சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக நான் நேராக காவல் நிலையம் சென்று புகாரும் அளித்தேன். அரியாங்குளம் காவல் நிலையத்துக்கு சென்று நான் வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வரும்போது என் கணவன் வீட்டுக்கு இல்லை. ஆனால் அவருடைய ஆட்டோ மட்டுமே இருந்தது. அவர் சவாரிக்கு சென்றிருந்தால் அவர் ஆட்டோவில் தான் சென்றிருப்பார். ஆனால் அவர் ஆட்டோ மட்டும் இருக்கிறது, என் கணவனை காணவில்லை எனவும் என் கணவர் எங்கே போனார் என்று தெரியவில்லை எனவும் நான் அரியாங்குப்பம் காவல் நிலையத்துக்கு சென்று புகாரும் அளித்தேன். என் மீது சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக போலீசாரும் வழக்கு பதிவு செய்து காணாமல் போன என்னுடைய கணவனை தேடும் பணியிலும் ஈடுபட்டனர். அப்போதுதான் என்னுடைய கணவனை காணவில்லை என்றும் நான் போலீஸ் நிலையத்திற்கு சென்று புகார் அளிக்கும் விஷயமானது என் கணவனுடைய தந்தைக்கு தெரிய வந்தது. இவர் அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார். அவருக்கு என் மீது தான் சந்தேகம் இருந்தது. காரணம், நான் தகாத உறவில் இருக்கும் விஷயத்தை என் கணவர் ஏற்கனவே அரசல் புரசலாக அவருடைய தந்தையிடமும் சொல்லியிருந்தார். இதனால் தகாத உறவுக்கு தடையலாக இருப்பதால் தன்னுடைய மகனை தான் தன்னுடைய மகனை என்னுடைய மருமகள் ஏதோ செய்துவிட்டாள் என என்னுடைய கணவனின் தந்தை நேரடியாக காவல் ஆணையர் காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து புகார் ஒன்றையும் கொடுத்து விட்டார்.
என் மாமனாரான சந்திரன் என் மகனான ஞானசேகரனை என்னுடைய மருமகள் லூர்துமேரிதான் ஏதோ செய்திருக்க வேண்டும் என்று காவல் ஆணையரை காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து புகாரும் கொடுத்தார். அவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இந்த வழக்கானது உடனடியாக அதிரடி சிறப்பு படைக்கு மாற்றப்பட்டது. அதன் பிறகு அதிரடி சிறப்பு படையினர் என்னை காவல் நிலையம் வருமாறும் அழைத்தனர். நானும் காவல் நிலையம் சென்றேன். அங்கு அவர்கள் என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணை விசாரணையை மேற்கொண்டனர். அவர்களின் பாணியில் என்னிடம் விசாரணை நடத்தினர். இதனால் நான் பயந்து போன நான் அனைத்து உண்மைகளையும் போலீசாரிடம் தெரிவித்து தெரிவித்து விட்டேன். பக்கத்து வீட்டை சேர்ந்த என்னுடைய கணவனின் நண்பரான செல்வமும் எனக்கும் தகாத உறவு இருந்தது. நானும் அவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். இந்த விஷயம் என்னுடைய கணவனுக்கு எப்படியோ தெரிந்துவிட்டது. அதனால் என்னுடைய தகாத உறவுக்கு அவர் இடையூறாக இருந்தார். இதனால் அவரை கொலை செய்துவிட்டால் நாங்கள் சந்தோஷமாக வாழலாம் என நினைத்தோம். இதனால் செல்வம் அவருடைய நண்பரின் மூலமாக இந்த என்னுடைய கணவனை கொலை செய்ய திட்டமிட்டோம். சம்பவத்தன்று நான் வேலைக்கு சென்ற பிறகு செல்வம் அவருடைய நண்பரின் மூலமாக என்னுடைய கணவனை இடையார்பாளையம் காட்டுப்பகுதிக்கு அழைத்து சென்றார். அங்கு வைத்து அவர்கள் இருவருமே சேர்ந்து என் கணவனை வெட்டி கொலை செய்து ஏற்கனவே தோண்டி வைத்திருந்த அந்த குழியில் போட்டு புதைத்து விட்டனர் என்றும் நான் வாக்குமூலமாக அளித்தேன். இதைத் தொடர்ந்து போலீசார் உடனடியாக செல்வம் மற்றும் அவருடைய நண்பரான பாலாஜியையும் கைது செய்தனர். அதன் பிறகு ஆற்றங்கரை ஓரமாக புதைக்கப்பட்ட இடத்தை அடையாளம் காட்ட இவர்கள் இருவரையும் அழைத்தும் சென்றனர். அவர்கள் காட்டிய அந்த இடத்தில் என்னுடைய கணவனான ஞானசேகரின் உடலையும் தோண்டி எடுத்தனர். தொடர்ந்து அதே இடத்திலேயே பிரேத பரிசோதனையும் செய்து அழுகிய உடலை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டும் சென்றனர். என்னுடைய கணவனின் உடலை தோண்டி எடுக்கும் தகவலை அறிந்த சம்பவ தகவலை அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த என் கணவனின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் என் காதலனான செல்வத்தையும் அவருக்கு உதவியாக இருந்த அவருடைய நண்பரான பாலாஜியையும் தாக்க முயன்றனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் சலசலப்பும் ஏற்பட்டது. அங்கு திரண்டிருந்த ஞானசேகரின் உறவினர்கள் திடீரென சுற்றி வளைத்து தாக்க முற்பட்டனர். அவர்களை போலீசார் லேசான தடியடி நடத்தி கலைத்தனர். இதனால் அந்த பகுதியில் திடீர் பரபரப்பும் ஏற்பட்டது. பின்னர் லூர்து மேரியான என்னையும் செல்வம் மற்றும் பாலாஜி ஆகியோரை புதுச்சேரி மஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் ஆஜர்படுத்தினர். காலப்பட்டு மத்திய சிறையில் எங்களை அடைத்தனர். எங்களிடம் இருந்த கார், மோட்டார் சைக்கிள் மற்றும் கொலைக்கு நாங்கள் பயன்படுத்த பயன்படுத்திய ஆயுதங்களையும் போலீசார் பறிமுதல் செய்தும் கொண்டனர்.